யாமிருக்க பயமேன். ஆமாங்க, முருகன் இருக்க நம்ம ஏங்க பயப்படணும்? இப்ப நாங்க எங்க இருக்கேன்னா டெல்லியில இருக்கேங்க. டெல்லி மலை மந்திர்ன்ற இடத்துல இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரத்து அன்னைக்கு முருகன் கோயில் பயங்கரமா விசேஷமா இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பயங்கரமா இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து காவடி எடுப்பாங்க, அளவு குத்திப்பாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பார்த்திருப்போம். பட் டெல்லியிலயும் அதே மாதிரி தான் பண்றாங்க. அதே மாதிரி சிறப்பா பண்றாங்க. அதான் டெல்லியில வந்து பார்த்தோம், பார்த்து நாங்களே ஆச்சரியப்பட்டோம். சரி, அதனால ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். எடுத்து நம்ம பார்த்ததை இந்த உலகம் ஃபுல்லா பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதனால இந்த வீடியோ இந்த வீடியோ முழுவதும் பார்த்து முருகன் அருளை பெறுங்க. உங்களோட கஷ்டங்கள்லாம் தீரும். வாழ்க்கையில நீங்க நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஓகேங்களா? கடவுளை நம்பினா வாழ்க்கை நல்லா இருக்குங்க.
இதுதாங்க மலை மந்திர். இது எங்க இருக்குன்னா டெல்லியில இருக்குங்க. டெல்லியில ஆர்கே புரம் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குங்க, அங்கதான் இருக்குங்க. இங்க வந்து அந்த ஏரியா கிட்ட தான் இது இருக்கு. இந்த கோயிலுக்கு பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கு. இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. இந்த என்ட்ரன்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா இவ்வளவு பாருங்க, இவ்வளவு கேட் இவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்களா, இவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா. இங்க போட்டிருக்காங்க பாத்தீங்களா, பங்குனி உத்திரம் செலிப்ரேஷன் உத்தாரா சுவாமி மலை அப்படிங்களா. இங்க பாருங்க, கடைகள்லாம் நிறைய இருக்கு பாத்தீங்க, எக்கச்சக்கம் கடைங்க. இதாங்க என்ட்ரன்ஸ். கா இது இன்னொரு என்ட்ரன்ஸுங்க. இது இது வழிதான் முன்னால போகணும். இங்க பாத்தீங்களா எவ்வளவு கா காவடி இருக்கு பாத்தீங்களா. ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட காவடிங்க இருக்குதுங்க. பாருங்க எவ்வளவு பேருங்க, ஆம்பளைங்க, பொம்பளைங்க, குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, நிறைய பேர் வந்து இந்த காவடி இருக்கிறதுக்காக இவங்க ஏதோ ஏதோ ஊர்ல இருந்து, தமிழ்நாட்டுல எங்கெங்கயோ ஊர்ல இருந்து தான் இங்க வந்திருப்பாங்கங்க. பாருங்க எவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்க பாத்தீங்களா. எவ்வளவு காவடி இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு மக்கள். எல்லாருமே பாத்தீங்கன்னா தமிழர்கள் தாங்க, எல்லாமே தமிழர்கள். அதுல ஒன்று ரெண்டு பேர் தாங்க நார்த் இந்தியன்ஸ். பாத்தீங்களா மலை மேல பாத்தீங்கன்னா, மலை மேல மலை மேலதான் நம்ம இறைவன் இருக்காரு, முருகப்பெருமான் அங்கதான் இருக்காரு. இவங்க எல்லாம் பாத்துட்டு வராங்க. நாங்க இப்பதான் பாக்கிறதுக்காக போறோம். இங்க பாத்தி இங்க பாருங்க முருகனுடைய அழகா பாருங்க, மலை மேல உட்காந்துருக்காரு. படிக்கட்டு ஏறி போனோம். வெயில் பயங்கரமா இருந்ததுங்க, கால்லாம் சுட்டுச்சு, பயங்கரமா இருந்தது. ஆனா முருகனை பார்க்கணும்ல, எங்க இருந்து வந்திருக்கோம், தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கோம். முருகனை பார்க்காம போயிடுவோமா? இதுக்காக தாங்க இவ்வளவு நாள் நான் வெயிட் பண்ணிருந்தேன், பார்த்தே ஆகணுன்றதுக்காக. அங்க மலை மேல ஏறி ஏறி போனோன்னு தான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. மலை மேல பாத்தீங்களா, மலை மேல கடவுளை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. மலை ஃபுல்லா சுத்தணும், சுத்திட்டு அந்த இறைவனை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழகா சிலைகள்லாம் எவ்வளவு அழகா செதுக்கி வச்சிருக்காங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. ஆஹ் அவ்வளவு அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சாமி சிலைகள்லாம் எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, மன அமைதியா இருக்குங்க. அதை நான் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. அவ்வளவு நல்லா இருந்ததுங்க, பார்க்கறதுக்கு அவ்வளவு நல்லா இருந்தது. மனசு ரொம்ப அமைதியா இருந்ததுங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும்னு நினைச்சு தாங்க ரொம்ப நேரம் அங்கேயே இருந்தேன். காலைல இருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே தாங்க இருந்தேன். சாமியை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. உள்ள சாமியை உள்ள வந்து நம்ம வெளியே எடுக்க கூடாது, அதனால எடுக்கல. ஆனா உள்ள வந்து பாத்தீங்கன்னா சாமி அவ்வளவு அழகா இருந்ததுங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்க இருக்கலாம்னு தோணுங்க. பயணில நம்ம பார்த்துருக்கோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அவ்வளவு அழகுங்க, அவ்வளவு அழகா இருக்குங்க முருக சாமி. இங்க பாத்தீங்கன்னா இது மண்டபங்க. இங்கதான் வந்து சாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் அபிஷேகம் கொடுத்துட்டு வெயிட் பண்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களா அபிஷேகம் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கான பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க. வெயிட் பண்ணி வாங்கி போயிருந்தாங்க. நாம என்ன பண்ணோம், சாமி பார்த்துருந்தாங்க. பாருங்க, காவடி எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. எல்லாரும் காவடி எடுக்க ரெடியா இருக்காங்க. உட்கார்ந்து இருக்காங்க. உட்கார்ந்து சாமியை வேண்டின்னு இருக்காங்க. உட்காந்து வேண்டின்னு இருக்காங்க. அதுக்கான நேரம் வந்த உடனே அவங்க ப- காவடி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதான் வெயிட் பண்றாங்க. இப்ப பாருங்க, காவடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பால் குடம் எடுத்து வராங்க பாருங்க. முதல்ல சாமி ஆடுன்னு ஒருத்தவங்க வராங்க. அவங்களுக்கு அப்புறம் பின்னால பாத்தீங்கன்னா பால் குடம் எடுத்து வந்து எடுத்து வராங்க பாருங்க. சின்ன பொ சின்ன பொண்ணுல இருந்து பெரியவங்க வரைக்கும், பெரியவங்க முத கொண்டு, ஆண்கள் முத கொண்டு, சின்ன குழந்தைங்க முத கொண்டு நிறைய பேர் வந்து பால் குடம் பாருங்க. குழந்தைங்க பாருங்க, சின்ன குழந்தை பாத்தீங்களா பால் குடம் எடுத்து வந்து பாத்தீங்களா, பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. குழந்தைக்குள்ள எவ்வளவு பக்தியா இருக்கு பாத்தீங்களா. சின்ன குழந்தைங்க, பெரியவங்க பெரியவங்க வயசானவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. பால் குடம் எடுத்திருந்தாங்க. நிறைய பேர் பால் குடம் எடுத்திருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா காவடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன பையன்லாம் பாருங்க காவடி எடுக்க, சின்ன கொ- சின்னவங்க எடுக்கிறாங்க, பெரியவங்க எடுக்கிறாங்க, ஆஹ் வயசு பசங்க எடுக்கிறாங்க. நிறைய பேருக்கு சாமி எல்லாம் வந்துருச்சுங்க. நிறைய பேர் சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நாம அப்படியே வீடியோ எடுக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் இதுவா இருந்தது. கொஞ்சம் சாமி எப்படிலாம் வந்து நிறைய பேருக்கு சாமி வந்ததுங்க. இவன் சின்ன குழந்தைலாம் வந்து காவடி எடுக்கும் போது பாருங்க, அவங்க அவன் சின்ன குழந்தைகிட்ட காலில் ஆசி ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நிறைய குழந்தைங்க எடுத்து எல்லாம் நிறைய குழந்தைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. இப்ப பாத்தீங்களா, இந்த மாதிரி பாருங்க குழந்தைங்களாம் போயின்னு இருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, ரொம்ப சின்ன குழந்தை, எவ்வளவு சின்ன குழந்தை பாத்தீங்களா, இவங்ககிட்டயே ஆசீர்வாதம் வாங்குறாங்க, அவங்க அந்த குழந்தைகிட்டயே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அது பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது பாருங்க. அளவு குத்தின்னு வராரு பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய வேலு பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய வேலை வந்து அளவு குத்தின்னு வராரு பாத்தீங்களா. ஆஹ் இப்ப கடவுள் மேல எவ்வளவு பக்தி இருக்கு பாருங்க இவங்களுக்கு.
இப்போ சாமி வந்துருச்சு.
இங்க பாருங்க, இன்னொரு ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து அளவு குத்தின்னு வராரு. பெரிய வேலுங்க, பெரிய வேலு. அதை வந்து அளவா குத்தின்னு வராரு பாருங்க. வேண்டுதல் வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக இந்த மாதிரி இவ்வளவு பெரிய வேலை வந்து அளவா குத்திருக்காங்க. அவர் ஒருத்தர் புடிச்சுன்னு வராரு. அவரும் பொறுமையா வந்துன்னு இருக்காரு. அந்த வேலை அவர் க- கையில புடிச்சுன்னு வந்துன்னு இருக்காரு. ரொம்ப நீட்டா இருக்குங்க, ரொம்ப நீட்டா இருக்கு. அவ்வளவு பெரிய வேலை அது. யார் மேலேயும் குத்திடக்கூடாதுன்றதுக்காக அந்த எலுமிச்சை மரம் வந்து ச- அஹ் வச்சிருக்காங்க. அஹ் அத பாருங்க, இப்ப மெயின் ரோட்டுக்கு வந்துட்டாங்க பாருங்க. மெயின் ரோட்டுக்கு வந்து கொஞ்ச தூரம் வந்து கோயிலை சுத்தி வருவாங்க போல இருக்கு இவங்க. சுத்தி வந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவர் இவர் வந்தாரு, திரும்ப பின்னால அவரும் வந்தாரு. இப்ப இவர் வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரு வராரு பாத்தீங்களா. இவரும் ரோ- ரோட்ல சுத்தி வந்தாரு. அஹ் கோயிலை சுத்தி வ- வராங்க. வந்துட்டு திரும்ப கோயிலுக்குள்ள போவாங்க பாத்தீங்களா. இப்ப சுத்தி வராங்க. திரும்ப எல்லாரும் காவடி எடுத்துட்டு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இப்போ கோயிலுக்குள்ள போயின்னு இருக்காங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தவங்களா போயின்னு இருக்காங்க பாருங்க. ஒருத்தர் ஒருத்தவங்களா போயின்னு இருக்காங்க. சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே போயின்னு இருக்காங்க பாருங்க. இங்க அங்க பிரசாதம் கொடுத்தாங்க, சுண்டல் கொடுத்தாங்க, எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் வந்து வயிறாக சாப்பிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது பாருங்க. இப்போ வந்து திரும்ப வே- அளவு அளவு கொடுத்துட்டாங்களா, அளவு பெரிய அளவு கொடுத்தாங்கல்ல, இந்த வேலு பெரிய வேலை கொஞ்சம் அளவா குத்திருந்தாங்கல்ல, அவங்க வந்தாங்க. அவங்க சாமி கிட்ட வந்து நின்னாங்க. சாமி கிட்ட நின்ன உடனே அந்த அந்த வேலை எடுக்கிறதுக்காக பாருங்க, அவன் வந்து அவரு என்ன பண்றாரு, அது அந்த வேலை அழகா நெய் இருக்குல்லங்க, அந்த நெய்யை வச்சு தடவாருங்க. அந்த நெய்யை வச்சு த நல்லா தடவி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தாடையில வந்து விபூதி வச்சு அழுத்துறாங்க. இப்போ பாருங்க, நெய் தடவி இருந்தாங்களா, நெய் தடவி கொஞ்சம் தடவி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் இருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாரு, டக்குன்னு அந்த வேலை இழுத்துருவாருங்க. இப்போ பாருங்க, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துனே இருங்க. டக்குன்னு அந்த வேலை இழுத்துருவாரு. இவர் என்ன இன்னொருத்தர் என்ன பண்ணுவாரு, தாடையில வந்து விபூதியெல்லாம் வச்சுன்னு இருப்பாருங்க, வழி தெரியாம இருக்கிறத விட. ஏன்னா ரத்தம் கத்தம் வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அதனால ஒருத்தர் விபூதி வச்சுன்னு இருந்தாரு. ஒருத்தர் வந்து சருன்னு இழுத்துட்டா பாருங்க, டக்குன்னு இழுத்துட்டா பாருங்க. அதை பாருங்க, எவ்வளவு பெரிய வேல் பாருங்க, இழுத்துட்டாருங்க, அதை இழுத்துட்டாரு. அப்புறம் அப்படியே அவங்களும் வந்துனே இருந்தாங்க. இங்க பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் தேர் இழுத்துன்னு வராங்க. நம்ம ஊர்லாம் தேர் இருப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இங்கேயும் தேர் இருக்கிறாங்க. அது ஒரு வயசானவருங்க. வயசா பாருங்க, அவர் அவர் முதுகுல எப்படி எப்படி அளவு குத்திருக்காங்க பாருங்க. இந்த அளவை வச்சு அவர் வந்து இந்த தேரை இழுக்கிறாருங்க. பாருங்க, எவ்வளவு வயசானவர் இந்த தேரை இழுக்கிறாரு பாருங்க. அவருக்கு எவ்வளவு மன உறுதியை கொடுத்துருக்காரு பாருங்க கடவுள். ஆஹ் இவர் வந்து வேண்டுதலை வச்சிருக்காரு இவளுக்கு. அந்த வேண்டுதலுக்காக வந்து இது மாதிரி பண்ண இந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக கோயிலுக்கு வந்திருக்காரு. அவர் தேரை வந்து இது மாதிரி அளவு குத்தி இழுக்கிறாருங்க. ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. என்னங்க ஒரு வயசானவர் இப்படி இழுக்கிறாரு. அவரு கொஞ்சமே சோர்வே ஆகலங்க, கொஞ்சமே சோர்வே ஆகல, ரொம்ப சுறுசுறுப்பா இருந்தாரு.
கோவிலில் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. இதை பாருங்கள், பிரசாதம் நல்லா இருந்தது, சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. நிறைய பேர் சாப்பிட்டாங்க, வயிறார சாப்பிட்டாங்க. யாரும் ஃபுட்டுலாம் வேஸ்ட் பண்ணலங்க, நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், மண்டபத்தை பாருங்கள். இந்த மண்டபத்தில் தாங்க சாமி சாமியோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி இங்கே தாங்க பூஜை பண்ணுவாங்க. நம்ம பூஜைலாம் கொடுத்தோன்னா இங்கே தான் பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ண நிறைய பேர் இங்கே பூஜை பண்ண இரவு வந்து சாமிக்கு திருமணம்லாம் இருந்ததுங்க.
இந்த வீடியோ முழுவதும் பார்த்த அனைத்து பக்த கோடி மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.